சிறுமைப்பட்டவர்களை அவர் சிறுமைக்கு நீங்கலாக்கி அவர்கள் ஒடுக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் செவியை திறக்கிறார். யோபு 36:15. சிறுமைப்பட்டவர்களையும் எளியவர்களையும் நம்முடைய தேவன் தள்ளிவிடுகிறதே இல்லை. ஒருவேளை இந்த உலகம் அவர்களை ஒதுக்கி தள்ளலாம், ஓரம் கட்டலாம், புறக்கணிக்கலாம், வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் நம்முடைய ஆண்டவர் சிறுமைப்பட்டவர்கள் மேல் கரிசனை கொண்ட ஆண்டவராகவே இன்றைக்கும் அவர் உலாவிக் கொண்டிருக்கிறாரே. தாய் மீன் முட்டைகளை தன்னுடைய வாயில் வைத்துக் கொண்டு முட்டையிலிருந்து வெளிவரும் சிறிய மீன் குஞ்சுகளை சில நாட்கள் அப்படியே தன்னுடைய வாயிலே வைத்துக் கொண்டே இருக்குமாம். வெளியே வந்து நீந்த ஆரம்பிக்கிற பொழுது ஏதாவது ஆபத்து வரும் என்றால் உடனே தாயின் வாய்க்குள்ளா இந்த மீன் குஞ்சுகள் அனைத்தும் அடைக்கலம் புகுந்து விடுகிறதை இன்றைக்கு அறிந்திருக்கிறோமே. தனது குஞ்சுகளை பாதுகாக்கும் நேரங்களிலே இந்த தாய் மீன் உணவை கூட உட்கொள்ளுவதில்லையாம். தேவனின் படைப்பான இந்த மீனே இந்த குஞ்சுகளை இவ்வளவாய் பாதுகாக்கும் பொழுது உங்களையும் என்னையும் அவருடைய சாயலாய் உருவாக்கி சிலுவையிலே அவருடைய இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டுக் கொண்ட இயேசு எவ்வளவாய் நம்மை பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். நம்முடைய சிறுமை நாட்களிலே மட்டும் அவர் நம்மை மறந்து விடுவாரோ? அவர் மறப்பதற்கு அநீதி உள்ள தேவன் அல்ல, அவர் நீதி செய்கிற தேவன் அல்லவா? என் அருமையான என் அன்பு உள்ளங்களே, ஆண்டவர் படைத்த இந்த சாதாரண உயிரினங்கள் கூட இவ்வளவு பாதுகாப்பை தன்னுடைய பிள்ளைகளுக்கும் தன்னுடைய குஞ்சுகளுக்கும் கொடுக்கும் என்றால் அவருடைய சாயலால் படைக்கப்பட்ட நம்மை அவர் ஆற்றி தேற்றி பாதுகாத்து வழி நடத்துவது அது எத்தனை ஆச்சரியம், எத்தனை ஆச்சரியம். அப்படிப்பட்ட வழி நடத்துதலை ஆண்டவர் நமக்கு தந்து கொண்டிருக்கிறாரே, இனியும் தரப்போகிறாரே. துயரப்பட்டு ஒடுக்கப்பட்டிருக்கிற நிலையிலே ஆண்டவரை நோக்கி அழைக்கும் பொழுது, இயேசுவே என்று அவரை நோக்கி அழைக்கும் பொழுது அவர் நிச்சயமாகவே நம்முடைய சத்தத்தை கேட்டு நமக்கென்று ஒரு புதிய வழிகளை வாசல்களை திறக்கிறவராய் வெளிப்படுகிற நல்ல ஆண்டவர் அல்லவா? என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுகிறதில்லை என்று யோவான் 6:37 எழுதி வைக்கப்பட்டிருக்கிறதே. நாம் எந்த நிலையில் இருந்தாலும், எந்த சமயத்தை உடையவர்களாயிருந்தாலும், எப்படிப்பட்ட பின்னணியத்தை உடையவர்களாயிருந்தாலும் அது ஆண்டவருக்கு ஒரு பொருட்டே அல்ல. பிரியமானவர்களே, அவரை நம்பி அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற அர்ப்பணிக்கிற அனைத்து உள்ளங்களுக்கும் அவர் நல்லவராகவே இருக்கிறார். அவருடைய கரத்தில் நம்மையும் அர்ப்பணிப்போமா? நாம் சிறுமைப்பட்ட நாட்களுக்கு சரியாய் நம்மை மகிழ்ச்சியாக்குகிற தேவன் அல்லவா? நிச்சயமாகவே ஒரு தாயின் அன்பை இந்த உலகத்திலே அறிந்திருக்கிற நாம் அந்த தாயை காட்டிலும் மேலான அன்பை நம் மீது பொழிகிற நல்ல ஆண்டவர் இந்த இயேசு கிறிஸ்து அல்லவா? இவருடைய கரத்திலே முழு இருதயத்தோடு நம்மை விட்டு கொடுத்து ஒப்பு கொடுத்து, இயேசுவே எங்கள் அனைவரையும் உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம் என்று சொல்லி அர்ப்பணிக்கிற ஒரு நேரம். இயேசுவே எங்களையே தருகிறோம், ஒப்படைக்கிறோம்.